ஆயுள் நீடிச்சு வைக்க இந்த மாதிரி சேவைகள் இன்ஷா அல்லாஹ் இஹ்லாஸோட செஞ்சாக்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யணும். என்ன சொன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்க்குறேன். முந்தி இப்படி பார்க்கறதில்ல, நாலஞ்சு பேர் தான் தொலை வருவோம். அல்ஹம்துலில்லாஹ் நாலஞ்சு பேர் தான் நாங்கள் தொலை வருவோம். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ 30 40 பேர் 50 என்ன சொன்ன ஒவ்வொரு சங்கங்கள் கூட கூட மாஷா அல்லாஹ் மிச்சம் பிரயோசனம் இருக்கு. ஜஸாக்குமுல்லாஹ் சந்தோஷமா இருக்கிற அவருக்கான அந்த வாலிபருக்கான துவா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளோ பேர் வேலையில் விட்டு வந்திருக்கிறீங்க, அவங்களுக்கான நல்லா பரக்கத் செய்யணும். இது என்னோட மனமார்ந்த நன்றிகள். என் ஆஃபீஸ் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா தமிழ் உறவுகளுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோள். நம்ம எல்லாருமே அதிகமாக இருக்கிறேன்னு சொன்னால் நம்ம ஓட்டுநர்கள் அதிக பேர் இங்கே இருக்கிறோம். ஓட்டுநருடைய கவனத்துக்காக சொல்லிக்கொள்கிறேன். குறிப்பாக நீங்கள் வாகனம் ஓட்ட போகும்போது நம்முடைய வருகையை ஒட்டி தாயகத்தில் நம்முடைய குடும்பம் நமக்காக அங்கே காத்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட எண்ணத்தை மட்டும் தயவு செய்து உங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு நம்முடைய சேஃப்டி, ஏன்னா இந்த வேலை முடிச்சிட்டா அடுத்த வேலை, அதுக்கு அடுத்த வேலை, இப்படி நம்மளுடைய ஒன் பை ஒன்னாக நம்ம தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமை தான் நம்ம வேலை பார்த்து கொண்டிருக்கோம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் வண்டி ஓட்டுமாறு குவைத் தமிழ் ஓட்டுநர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா நம்முடைய மையத்தை வந்து மையத்தை ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்கு நம்ம தகவலை சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அழுவையும் கண்ணீருமா. காலையில டெலிஃபோன் பேசினவங்க மத்தியானம் உங்களுடைய மகன் இறந்து போயிட்டாரு, உங்க கணவர் இறந்து போயிட்டாங்க, தகப்பனா இறந்து போயிட்டான்னு சொல்லக்கூடிய வேதனையை நம்மளால அவங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியல. அதனால எல்லாம் வல்ல இறைவன் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.